ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 66 அதிகாரம் 13 வாசிக்கும் பொழுது, ஒருவனை தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மாதம் தேவன் உங்களை தேற்றுவாராக. ஒருவனை தாய் எப்படி தேற்றக்கூடுமோ அதே போல கிறிஸ்துவாகிய இயேசு உங்களை தேற்றுவேன் என்று வாக்கு உறுதி அளித்திருக்கிறார். உலகம் தேற்றப் போவதில்லை. உலகம் உங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து தேற்றப் போவதில்லை. ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் உங்களை தேற்றுவேன் என்று வார்த்தையை கொடுக்கிறார். நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். எருசலேம் என்பது கிறிஸ்துவின் நகரமாக இருக்கிறது. எருசலேம் என்பது தேவனுடைய பிரசன்னமாக இருக்கிறது. எருசலேமிலே தேவாலயம் அமைந்திருந்தது. எனவே நீங்கள் எருசலேமில் இருக்கும் பொழுது, அதாவது கிறிஸ்துவின் பிரசன்னத்துக்குள் இருக்கும் பொழுது, கிறிஸ்துவோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் தேற்றப்படுவீர்கள். கடந்த மாதம் உங்களை அற்புதமாய் நடத்தி வந்த ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் அற்புதமாய் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். புதிய மாதத்திலும் உங்கள் தேவைகள் நிச்சயமாக சந்திக்கப்படும். எனவே வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஸ்தோத்திரம். உலகம் இதுவரை உங்களை, உங்கள் குடும்பம் இதுவரை உங்களை தேற்றாமல் இருக்கலாம். இதுவரை உங்களை ஸ்தோத்திரம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை பாராட்டாமல் இருக்கலாம். அல்லது ஸ்தோத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களை பூஸ்ட் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, மறுபடியும் சொல்லுகிறார் ஆண்டவர் உங்களை இந்த மாதம் தேற்றப் போகிறார். ஸ்தோத்திரம். நீங்கள் அந்தரத்தில் அழுது கொண்டிருந்த கண்ணீரை பார்த்து கர்த்தர் ஸ்தோத்திரம் வெளி அடையாளமாக வெளிப்புறமாக அற்புதங்களை அவர் செய்ய போதுமான இருக்கிறார். எனவே உங்கள் கண்ணீருக்கு பதில் உண்டு பிரியமானவர்களே, உங்கள் ஜெபத்திற்கு பதில் உண்டு பிரியமானவர்களே. எனவே ஸ்தோத்திரம், இதுவரை அழுது ஜெபித்திருக்கிறீர்கள். இந்த நாளில் தேவன் அதுக்குரிய பதிலை தரப்போகிறார். வார்த்தையை கொடுத்து ஸ்தோத்திரம், வசனத்தை கொடுத்து அதை உறுதிப்படுத்தி உங்களை அவர் தேற்றப் போகிறார். ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தை கொடுத்த தெய்வம், வசனத்தை கொடுத்த தெய்வம் நிச்சயமாக உங்களை தேற்றி ஆசீர்வதிக்க போகிறார். எனவே இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், உலகம் என்னை தேற்றவில்லை பிரதர், உலகம் என்னை கவனிக்கவில்லை பிரதர் என்று ஒருவேளை சோர்ந்திருக்கக்கூடிய அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, உலகம் உங்களை தேற்றாமல் இருக்கலாம், உறவுகள் உடன் பிறந்தோர் தேற்றாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நிச்சயமாக உங்களை தேற்றக்கூடியவராக இருக்கிறார். அதை வாசிக்கும் பொழுது சங்கீதம் 86:17 வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படி எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். தாவீது இப்படியாக ஜெபிக்கிறார், எனக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும், இந்த மாதம் ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் ஒரு அடையாளத்தை காண்பித்தருள்வார். தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது தாவீது இப்படியாக ஜெபிக்கிறார், கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்ய வேண்டும்.
என்னை தேற்றுகிறது என் பகைஞர் என்ன செய்ய வேண்டும்? வெக்கப்பட வேண்டும். கண்டு வெக்கப்படும்படி எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். நீர் முதலாவது என்னை தேற்ற வேண்டும், அதுக்கப்புறம் நீ என்னை தேற்றுகிறதை என் சத்துருக்கள் காண வேண்டும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நம்மளும் அறிவுபூர்வமாக ஜெபிக்க வேண்டும். நம்மளும் ஸ்தோத்திரம் உணர்வுபூர்வமாக சில காரியங்களை ஜெபிக்க வேண்டும். ஏதோ ஜெபிச்சோம், இன்னைக்கு தேவையில சந்தித்தரலும், இதே தான் ஜெபித்தோம் அப்படிங்கிறபடிக்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே தாவீது ஞானமாக ஜெபித்திருக்கிறார். இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஒரே வார்த்தையில பல காரியத்தை சொல்றதை பார்க்கிறோம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்ய வேண்டும், துணை செய்ய வேண்டும். என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெக்கப்பட வேண்டும், என்னை தேற்ற வேண்டும், அதை பார்த்து பகைஞர் வெக்கப்பட வேண்டும், எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். இந்த மாதம் உங்கள் தொழிலில் கர்த்தர் ஒரு அனுகூலமான அடையாளத்தை காண்பித்தருள்வா. இந்த மாதம் ஸ்தோத்திரம் உங்கள் குடும்பத்தில் ஒரு அனுகூலமான அடையாளத்தை கர்த்தர் காண்பித்தருள்வா. இதுவரை ஸ்தோத்திரம் என்னை தேற்ற யாரும் இல்லை என்று சொன்ன நீங்கள் அநேகர் தேற்றும்படியாக, அநேகரை கிறிஸ்துவுக்குள் தேற்றும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஸ்தோத்திரம். அது வரைக்கும் என் தொழிலில் ஒரு டேக்கப் பண்ண நல்லா இருக்குமே, என்னை புஷ் பண்ண நல்லா இருக்குமே என்று சொன்ன நீங்கள் அநேகருக்கு ஐடியா கொடுக்கும்படியாக தேவன் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறார். Praise the Lord. எனவே ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது எனக்கு துணை செய்ய வேண்டும். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிறார். உங்கள் பிள்ளைகள் காரியங்களை துணை செய்கிறார். உங்கள் படிப்பு காரியங்களை கர்த்தர் துணை செய்கிறார். இந்த மாதம் கர்த்தர் துணை செய்து உங்களை தேற்றுகிறதை பகைஞர் கண்டு வெக்கப்படும்படி கர்த்தர் அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருள்வார். அதில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 71:21 வாசிக்கும் பொழுது, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவி. அற்புதமான ஒரு வார்த்தை, அதிசயமான ஒரு வார்த்தை. என் மேன்மையை மறுபடியும் பெருக பண்ணும். நான் இழந்து போன ஆசீர்வாதங்கள், நான் இழந்து போன நன்மைகள், நான் இழந்து போன ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், நான் இழந்து போன ஸ்பிரிச்சுவல் லைஃப், என்னை மறுபடியும் என் மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் என்னை தேற்றுவீர் என்று சொல்றதை பார்க்கிறோம். ஒரே வசனம் தான், ஆனால் ரெண்டு ஜெப குறிப்பு போல இருக்கு. என் மேன்மையை பெருக பண்ண வேண்டும், என்னை மறுபடியுமாக தேற்ற வேண்டும். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் மேன்மையை இந்த மாதம் கர்த்தர் பெருக பண்ணுவார். மேன்மை என்பது பொருளாதார ஆசீர்வாதம், வியாதி இல்லாத வாழ்க்கையை குறிக்கக்கூடிய காரியம், இதெல்லாம் மேன்மை தான். ஸ்தோத்திரம். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்துவது ஒரு மேன்மை தான். ஆமென். எனவே இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் உயர்த்தப்பட போகிறீர்கள். கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். எனவே தாவீது சொல்லும் பொழுது, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். ரிட்டன், என்னை மறுபடியும் கொண்டு வாங்க, அந்த இழந்த நிலைமைக்கு மறுபடியும் கொண்டு வந்து என்னை ஆசீர்வதியும் என்று சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாளில உங்களை மறுபடியுமாக கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். இந்த மாதத்துல மறுபடியும் எந்த இடத்துல நீங்கள் தோற்று போனீர்களோ, எந்த இடத்துல பரியாசம் படுத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல வெட்கப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீ தேவையில்லை என்று ஒதுக்கப்படுத்தப்பட்டீர்களோ, அதே இடத்துல மறுபடியுமாய் நீ தேவை என்று சொல்லும்படியாக கர்த்தர் உதவி செய்வார். தாவீதை சமுதாயம் உதறி தள்ளுனதை பார்க்கிறோம். தாவீது கோலியாத்தை முறியடித்தும் பொழுது கொண்டாடின அதே இஸ்ரவேல் மக்கள், கொண்டாடின அதே இஸ்ரவேல் ராஜா சவுல். ஆனால் தாவீதை கொன்று போடும்படி பல ஆண்டுகள் திரிந்ததை பார்க்கிறோம். அதே இஸ்ரவேல் இராணுவம் தாவீதை கொன்று போடும்படி சவுலோடு திரிந்ததை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் மறுபடியுமாக தாவீதை மேன்மையை பெருக பண்ணினார். மறுபடியுமாய் தாவீதை ராஜாவாக்கினார். எந்த இராணுவம் தாவீதை கொன்று போடும்படி தேடினதோ அதே இராணுவம் தாவீதுக்கு முன்பாக விழுந்து வணங்கினதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எந்த எதிரியெல்லாம் அழித்து போட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதே எதிரிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை எண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணி உங்களை உயர்த்த அவர் போதுமான இருக்கிறார். எனவே தாவீது சொல்லும் பொழுது என் மேன்மையை பெருக பண்ணினார், என்னை மறுபடியும் தேற்றுவீர், தேற்றினார். இந்த நாளில் உங்களை தேற்றும் இயேசு, தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர், அவர் உங்களை தேற்ற அவர் போதுமான இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் தேற்றக்கூடியவராக இருக்கிறார். எனவே ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல, தாய் ஸ்தோத்திரம் பிள்ளை அழுகும் போதெல்லாம் தேற்றுவதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம், பிள்ளை அழுகும் போதெல்லாம் பிள்ளையோட தேவைகளை அந்த தாய் அறிகிறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம், அந்த பிள்ளை அழுகும் போதெல்லாம் அந்த தாய்க்கு தான் அந்த சென்ஸ் உண்டாகுது. என்ன பிள்ளை தேவைங்கிறத அறிகிறதை பார்க்கிறோம். எனவே தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். நல்ல தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். நீங்கள் எருசலேமிலே என்ன செய்யணுமா? தேற்றப்படுவீர்கள். எருசலேம் என்பது தேவாலயத்தை குறிக்கிறது. எருசலேம் என்பது தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. எருசலேம் என்பது தேவனுடைய வீடாக இருக்கிறது. எனவே எருசலேமிற்குள் இருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்குள் இருக்கும் பொழுது, அவருடைய பிரசன்னத்துக்குள் இருக்கும் பொழுது நீங்கள் தேற்றப்படுவீர்கள். எனவே மனிதனை நாடும் பொழுது தேற்ற முடியாது. எனவே தாவீதுடைய சில நேரம் மனிதனை தேற்றுவார்களா என்று பல மனிதர்கள் சிந்தித்தார்கள். அதுல தாவீது விதி விலக்கல்ல, யோபு விதி விலக்கல்ல, அநேக ஆவிக்குரிய மனிதர்கள் விதி விலக்கல்ல. அவர்களாம் யாரோ ஒருவர் தேற்றுவார்கள் என்று காத்திருந்தார்கள். ஆனால் யாரும் தேற்றவில்லை. இந்த நாளில் உங்களை ஆண்டவர் தேற்றுகிறார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார், அவர் தேற்றுகிறார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 69:20 வாசிக்கும் பொழுது, நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், எனக்காக பரிதபிக்கிற உண்டோ என்று காத்திருக்கிறேன், ஒருவனும் இல்லை. தேற்றுவதற்காக காத்திருக்கிறேன், ஒருவனையும் காண. எனக்காக பரிதபிக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்களா என்று பார்க்கிறேன். என்னை தேற்றுகிறவர்கள் யாராக இருக்கிறார் என்று காத்திருக்கிறேன், ஆனால் ஒருவனையும் காண என்று சொல்றதை பார்க்கிறோம். தாவீதுக்கு அந்த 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 எண்ணம் இருந்தது. ஹியூமனாக இருக்கும்போது எல்லாத்துக்கும் அது வரும். ஆறுதல் சொன்னால் நல்லா இருக்குமே, வியாதியோடு போராடி கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் எனக்கு ஆறுதல் சொன்னால் நல்லா இருக்குமேங்கிற எண்ணம் வரும். ஆனால் ஸ்தோத்திர மெச்சூரிட்டி ஆனவர்கள் அதை கடந்து செல்வதை பார்க்குறோம். கர்த்தர் என்னை ஆறுதல் படுத்துவார் என்று சொல்லி அவர் நம்ம தான் எழுந்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்துவுக்குள் முதிர்ச்சியை குறிக்கிறதை பார்க்கிறோம். இங்கு பார்க்கும்போது தாவீதுக்கு அந்த எண்ணம் வந்தது. நிந்தை, பிரச்சனை, தேவையில்லாத பழிச்சொல் என் மேலே வந்தது, அது என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், எனக்காக யாராவது பரிதபிப்பார்களா என்று காத்திருந்தேன், ஆனால் ஒருவனும் இல்லை. அது மாத்திரமல்ல, எனக்காக யாராவது தேற்றுவார்களா என்று காத்திருந்தேன், ஒருவனையும் காண, ஒரு மனிதனும் கூட பார்க்க முடியல. தகப்பன் வழி சொந்தக்காரன், தாய் வழி சொந்தக்காரன், உறவின் முறையா நண்பர்கள் யாரையும் தேடிக்கிட்டு இருக்கேன், ஒருவனும் என்னை தேற்றவில்லை என்று தாவீது புலம்பினதை பார்க்கிறோம். இந்த நாளில் அதே போல புலம்புல உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம், அதே போல புலம்புல உங்களுடைய காரியங்கள் இருக்கலாம். நான் தேற்றுகிறதை ஸ்தோத்திரம், நான் என்னை தேற்றுவார்கள் என்று காத்திருந்தேன், ஆனால் ஒரு மனிதனும் என்னை தேற்றவில்லை என்று ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, அன்பு உடன்பிறப்ப, கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால் உங்களை கர்த்தர் தேற்றுகிறவராக இருக்கிறார். மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்னன்னா, உங்களை அவர் தேற்றி உங்கள் மேன்மையை பெருக பண்ணி ஸ்தோத்திரம், நீ இருந்த நிலைமையை காட்டிலும் மேலே கொண்டு வந்து உங்களை ஆசீர்வதிப்பதான் தேவனுடைய எண்ணமாக இருக்கிறது. இன்னொரு வார்த்தையை வாசிக்கிறேன். அதில் யோபு சொல்லும் பொழுது, யோபு 16ஆம் அதிகாரம் 2 வாசிக்கும் பொழுது, இப்படிப்பட்ட அநேக காரியங்களை நான் கேட்டிருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் அலட்டுண்டாக்குற தேற்றரவாளர் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செய்கிறேன். என்ன அப்படின்னா, அநேக காரியங்களை கேட்டிருக்கிறேன். யோபு என்கிற மனிதனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது பல பிரச்சனைகள், பல நெருக்கடிகள். ஸ்தோத்திரம், அது தேவனால் வந்ததல்ல, பிசாசால் வந்தது. ஆனாலும் தேவன் மறுபடியுமாக யோபை ஆசீர்வதித்ததை பார்க்கிறோம். ஆனால் யோபுவுக்கு ஆறுதல் சொல்ல வந்த அந்த 4 பேர்கள், அந்த 4 பேர்களில் ஒருத்தர் சரியா பேசினாரு, ஆனால் 3 பேர் வேற விதமாக பேசுனதை பார்க்கிறோம். ஆறுதல் சொல்ல வந்த மனிதர்கள் 4 பேர் 4 விதமாக பேசுவான்னு சொல்றாங்கல்ல, இங்க 4 பேர் 4 விதமாக யோபை பேசினார்கள். என்ன பேசினா அப்படின்னா, நீ செய்த பாவத்தினால இந்த காரியம் வந்தது, நீ செய்த அக்கிரமங்களினாலே இந்த காரியம் வந்தது, நீ தேவனை தேடாததினால இது வந்தது அப்படின்னு சொல்லி நெகட்டிவான எதிர்மறையான வார்த்தையை அள்ளி வீசுகிறதை பார்க்கிறோம். யார் இவர்கள்? தேற்ற வந்தவர்கள். யார் இவர்கள்? ஆறுதல் சொல்ல வந்தவர்கள். யார் இவர்கள்? யோபுவை மறுபடியும் எழுப்ப வேண்டும் என்று வந்தவர்கள். இவர் யோபுக்கு விரோதமாய் பேசினதை பார்க்கிறோம். இந்த நாளில ஓ ஸ்தோத்திரம், யாரெல்லாம் எனக்கு ஆதரவாக இருப்பார்கள், யாரெல்லாம் என்னை தேற்றுவார்கள் என்று நீ நம்பினாயோ அவன் தான் உனக்கு எதிரியா வருவான், அவன் தான் உனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸ்தோத்திரம். ஆனால் யோபு சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் அலட்டு உண்டாக்குற, ஸ்தோத்திரம், அலட்டு உண்டாக்குற தேற்றவாளர், தேற்றமா தெரியும், ஆனால் நீங்கள் அலட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்னை பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் என்னை பிரச்சனைக்குள்ளாக கொண்டு போய் கொண்டிருக்கிறீங்க என்று சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாளில் அநேகர் உங்களை அலட்டு உண்டாக்கி கொண்டிருக்கலாம், அநேக காரியங்கள் உங்களை அலட்டு உண்டாக்கி கொண்டிருக்கலாம். இந்த காரியங்களுக்கு கர்த்தர் இந்த நாளில் விடுவிக்கிறார். ஸ்தோத்திரம். கிறிஸ்துவிடத்துல சேராதபடிக்கு பாவம் தடையாக இருக்கலாம். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, பாவம், பாலியத்துக்குரிய இச்சை, ஸ்தோத்திரம், வாலிப காரியங்கள், அந்த மோக காரியங்கள், பிசாசு கிரியைகள், அது கிறிஸ்துவுக்கு தடையாக இருக்கலாம். கிறிஸ்துவிடத்தில் நீங்கள் இணைக்கப்படாதபடி தடையாக இருக்கலாம். அதில் வெளியே வரும்படி தேவன் விரும்புகிறார். ஓ ஸ்தோத்திரம். உலகம் விபச்சாரத்துக்குள்ளாக இருக்கும், உலகம் சினி ஃபீல்டுக்குள்ள கிடக்கும், உலகம் கிரிக்கெட் ரசிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் நாம் அதுக்கு அழைக்கப்படவில்லை. நாம் தேவனை பார்க்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தேவனையே சார்ந்திருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தை தான் என்னை தேற்ற முடியும். நம்ம அதுக்கு தான் காத்திருக்கணும்.
கிரிக்கெட் நிகழ்ச்சிக்கு உட்காந்துருக்க கூடாது. ஸ்தோத்திரம். சினி ஃபீல்டில் போய் உட்காந்து ஏதோ ஆறுதல் தருதாரு உட்காரக்கூடாது. நம்ம எதுக்கு காத்திருக்கணும்? தேவனுடைய வார்த்தை காத்திருக்கும் பொழுது அந்த வார்த்தை நிச்சயமாய் நம்மை ஆறுதல் படுத்தும். அந்த வார்த்தை நம்மை என்ன செய்யும்? பூஸ்டியாக்கும். சங்கீதம் 94:19 வாசிக்கும் பொழுது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், பிரச்சனையில் போராட்டங்கள் அவமானங்கள் அது பெருகுகையில் உம்முடைய ஆறுதல் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. அழகான வார்த்தை. <clears throat> உள்ளத்துல எவ்வளவு பிரச்சனை வருதோ அவ்வளவு கூறிய ஆறுதல் தேவன் தருகிறார். இதைத்தான் பவுல் 2 கொரிந்தியர் புத்தகம் 1:5 நினைக்கிறேன், அதுல சொல்லுவாரு, சகலவிதமான ஆறுதலின் தேவன் சொல்லுவார். இயேசுவை சகலவிதமான ஆறுதலின் பிதா என்று சொல்றதை பார்க்கிறோம். அவர் பேர் வைக்கிறாரு சகலவிதமான ஆறுதலின் தேவன். எல்லாத்துக்கும் அவர் ஆறுதலாக என்ன செய்கிறாரு? இருக்கிறார். எனவே பாடுகள் பெருகும் பொழுது அவருடைய ஆறுதல் பெருகும் என்று அவர் சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்க வாழ்க்கையில எவ்வளவு பாடுகள் என்று ஒருவேளை தோற்று போயிருக்கிற அன்பு சகோதரனை மறுபடியும் எழுந்திருக்கும்படி தேவன் விரும்புகிறார். ஓ ஸ்தோத்திரம். இந்த மாதம் மறுபடியுமாய் எப்படியாவது தேவன் ஒரு இடங்களிலிருந்து அற்புதத்தை செய்வார். எப்படியாவது பரிசுத்த ஆவியானுடைய பலத்த காற்று ஸ்தோத்திரம் நிச்சயமாய் காடையில கொண்டு வந்தது போல உன் வாழ்க்கையில பல நன்மைகளை கொண்டு வரும் என்று தேவன் தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் பல நன்மைகளை நீங்கள் பார்ப்பீர்கள். விசுவாசிக்கும் பொழுதுதான் மகிமையை பார்க்க முடியும். எனவே பாடுகள் பெருகினது பவுலுடைய வாழ்க்கையில. ஊழியம் செய்யும் பொழுது பாடுகள் பெருகினது. அவர் ஊழியம் செய்யாம ராஜாமா இருந்துட்டு பெருகலாம். அப்போ அந்த காலத்துல அவர் ரோம சிட்டிசன் வச்சிருந்தாரு, இஸ்ரேல் சிட்டிசன் வச்சிருந்தார். அப்பயே ரெண்டு சிட்டிசன் வச்சிருந்து சிட்டிசன்ஷிப் வச்சிருந்து வாழ்ந்த மனுஷன். ஆனா கிறிஸ்துவுக்காக அடி வாங்க வேண்டும் என்று விரும்பினார். ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்காக ஸ்தோத்திரம் பாடுகள் அனுபவிக்க வேண்டும் விரும்புகிறார். எனவே யூரோப் முழுவதும் தேவனுடைய வார்த்தையை கடத்தி கொண்டு போன மனிதன் பவுல். அவர் சொல்லும் பொழுது பாடுகள் பெருகும் பொழுது அவருடைய ஆறுதல் பெருகினது என்று சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாளில் என் வாழ்க்கையில பாடுகள் பெருகி கொண்டிருக்கிறது. என் தொழிலில் பாடுகள், பிரச்சனைகள், என் கடை வியாபாரத்தில் பாடுகள், அல்லது நான் ஏதோ ஒரு காரியத்தில் பாடுகள், என் குடும்பத்தில் பாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் தேவன் உங்களை தேற்ற அவர் போதுமானதாக இருக்கிறார். பாடுகள் பெருகும் பொழுது அவருடைய ஆறுதல், எலோஹிம் தேவன், எல்ரோய் ஆண்டவர், அவருடைய ஆறுதல் நிச்சயமாகவே பெருகும் என்று வசனம் சொல்வது என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். உன்னத பாட்டு புத்தகம் 2ஆம் அதிகாரம் 5 வாசிக்கும் பொழுது, உன்னத பாட்டு 2:5 சூலமித்தி இந்த அப்படியே சொல், திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நேசத்தால் சோகம் அடைந்திருக்கிறேன். உன்னத பாட்டு 2:5 சொல்லும் பொழுது திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நேசத்தால் சோகமாயிருக்கிறேன்னு சொல்லி உன்னத பாட்டு சொல்லும்போது இது நேசத்தால் வரக்கூடிய சோகம். எப்பொழுதும் ஆண்டவரை தேடுவேன்கிற சோகம், எப்பொழுது நான் ஜெபிப்பேன் என்கிற ஏக்கம், எப்போ நான் டியூட்டி முடிஞ்சு நான் ஜெபிக்க போறேன், ஸ்தோத்திரம், எப்போ நான் ஃப்ரீயாகி வேதத்தை வாசிக்க போறேன், இந்த நேசம், இந்த நேசத்தால சோகமாக இருக்கிறத பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். எனவே கிச்சிலி பழங்களால் என்னை தேற்றுங்கள். கிச்சிலி பழம் அப்படின்னா கேத்தலிக்கில் ஆரஞ்சுன்னு போட்டிருக்கான், இங்கிலீஷ் பைபிளில் ஆப்பிள்னு போட்டிருக்கான். அது ஏதோ ஒரு பழம், கிச்சிலி பழங்களாக என்ன செய்யுங்க, என்னை தேற்றுங்கள். வியாதி உள்ளவர்களை பார்க்கும் பொழுது பழங்களை வாங்கிட்டு போகிற மாதிரி, பழங்களை வாங்கிட்டு போகிற மாதிரி பழங்களை வாங்கிட்டு போய் பார்க்குறோம். அதே போல தான் சொல்லப்பட்டிருக்கு, நான் நேசத்தால் சோகமாயிருக்கிறேன், திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நான் நேசத்தால் சோகமாயிருக்கிறேன். இது என்ன நேசம்னா, நான் தேவனை எப்போ பிரியப்படுத்த போகிறேன், என் தேவனுக்காக இன்னும் எவ்வளவு ஸ்தோத்திரம், இந்த டூட்டி மத்தியில் எப்படி ஜெபிக்க போகிறேன், அல்லது ஸ்தோத்திரம் ஏதோ என்னுடைய அந்த அந்த என் விடுமுறை நாட்களை தேவனோடு நான் செலவழிக்க போகிறேன். இதுதான் நேசத்தால் சோகம். இந்த நாள் அப்படிப்பட்ட சோகம் வரும் பொழுது அதுதான் தேவனுடைய அந்த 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 இதயத்தை நீங்கள் இதயத்தோடு நீங்கள் கலக்கிறீங்க அர்த்தம். தாவீது சொல்லும் பொழுது சங்கீதம் 23:4 வாசிக்கும் பொழுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். ஆமென். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும், டெத் ஆஃப் வேலி, மரணம் இருக்கிறது, அது ஒரு பள்ளத்தாக்காக இருக்கிறது, ஸ்தோத்திரம், அது ஒரு இருளாக இருக்கிறது. இது எப்படி இருக்கு? அந்த கொடைக்கானல் கீழே இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கு, மலைகளுக்குள்ள கீழே உள்ள பள்ளத்தாக்கு, அது எப்படிப்பட்ட பள்ளத்தாக்குன்னா மரணம் உள்ள பள்ளத்தாக்கு, இருள் உள்ள பள்ளத்தாக்கு, ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் அதே பள்ளத்தாக்கு மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த டெத் ஆஃப் வேலி, அப்படிப்பட்ட பள்ளத்தாக்கிலும் நான் பயப்பட போவதில்லை, ஏனென்றால் உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்வதை பார்க்கிறோம். கோல் வைத்திருப்பது எப்பொழுதும் ஆடுகளை தண்டித்துக் கொண்டே இருப்பது அல்ல. கோல் வைத்திருப்பது ஓநாயிலிருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்ற. இது எப்படி இருக்கு? கோல் வைத்திருப்பது ஸ்தோத்திரம் எப்பொழுதும் ஆடுகளை தாக்கி கொண்டிருப்பது அல்ல, ஆடுகளை தாக்க வரக்கூடிய ஓநாய்களை தாக்குவதற்காக. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே கர்த்தருடைய கையில் இருக்கக்கூடிய கோல் உங்களை அடிப்பதற்கல்ல, உங்கள் எதிராளிகளை காலி செய்வதற்காக, உங்களுக்கு விரோதமாக வரக்கூடிய சூழ்நிலையை காலி செய்வதற்காக. எனவே தாவீது சொல்லும் பொழுது உங்கள் கோலும் தடியும் என்னை என்ன செய்யும்? தேற்றும். எனவே பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றதை என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கடைசியாக ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் ஒரு தேற்றக்கூடிய வசனம் தான், தேற்றக்கூடிய காரியம் தான். ஆனால் உண்மையான தேற்றரவாளன் யார் அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர். இயேசு சொல்லும் பொழுது அதை வாசிக்கிற யோவான் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 16 வாசிக்கும் பொழுது, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அவரை பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லப்பட்டு, உலகம் அவரை பெற்றுக்கொள்ள முடியாது. உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கும், அதை அறியவே முடியாது. அந்த ஹோலி ஸ்பிரிட்டை அந்நிய பாஷை அடையாளத்தோட பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்? வருவார். அவர் தான் தேற்றரவாளன்றார். அவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். கிறிஸ்துவ என்னைக்கு ஏற்றுக்கொண்டீங்களோ அவர் உங்களுக்குள்ள இருக்கிறார். அந்நிய பாஷை பேச வேண்டும், ஸ்தோத்திர ஆவியில் நிறைஞ்சு ஜெபிக்க வேண்டும். அதுதான் தேவன் என்ன செய்கிறாரு? விரும்புகிறார். இப்போ வேறொரு தேற்றரவாளன்னா பரிசுத்த ஆவியானவர். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி போல பிதா செயல்பட்டார் வனாந்தரத்தில்.
அதுக்கப்புறம் குமாரனை அனுப்பினார். இப்பொழுது குமாரனுக்கு அப்புறம் இப்போ யார் இருக்காருன்னா நம்ம கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். அவர் எங்கும் நிறைந்தவராக, so many percent of God, அவர் எங்கும் நிறைந்தவராக பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். அவர் இந்த இடத்துல இருக்கிறத என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பழைய ஏற்பாடுல பரிசுத்த ஆவியானவர் ஒரு இடத்துல இருப்பார், ஒரு மனிதனுக்குள்ளாக வேலை செய்து விட்டு அவர் போயிடுவார். ஆனால் புதிய ஏற்பாடுல கிறிஸ்து சிலுவைக்கு அப்புறம் அப்போஸ்தலர் நாட்கள்ல பரிசுத்த ஆவி ஊற்றப்பட்ட பொழுது அவர் என்றென்றை நம்ம கூட தங்கியிருக்கிறார். அவர் உண்மையான தேற்றரவாளனாகவே இருக்கிறார். ஆமென். தாவீது சொல்லும் போல கோலும் தடியும் என்னை தேற்றும். அந்த கோலும் தடியும் தேற்றுவது போல பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேற்ற அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எனவே அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5 வாசிக்கும் பொழுது, நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் இருங்கள்னார், கட்டளையிட்டார். எருசலேம் விட்டு போகக்கூடாதுன்னு கட்டளையிட்டார். கிறிஸ்துவானவர் சிலுவைக்கு உயிர்த்தெழுந்த பிறகு 40 நாட்கள் அப்போஸ்தலர் காட்சி கொடுத்து அதுக்கப்புறம் பரமேறி போகும் பொழுது, பரலோகத்துக்கு போகும் பொழுது சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் எருசலேமை விட்டு போகக்கூடாது, நீங்கள் எருசலேமிலே இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். 1:5 வாசிக்கிறோம், 1:8 வாசிக்கிறோம். இதை எதை குறிக்குது அப்படின்னா பரிசுத்த ஆவியை குறிக்குது. அவர் எருசலேம் விட்டு போகக்கூடாது அப்படின்னா பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்பொழுது எதை விட்டு போயிடக்கூடாது, எருசலேம் விட்டு போயிடக்கூடாது. எருசலேம் என்பது தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிறது. பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் இவங்க எருசலேம் விட்டு போகலாமா நினைக்கிறாங்க. பிரச்சனை வரும்போதெல்லாம் ஊரை காலி பண்ணி போகலாமா நினைக்கிறாங்க. பிரச்சனை வரும்போதெல்லாம் வேற இடத்துக்கு சபையை மாற்றலாமா நினைக்கிறோம். பிரச்சனை வரும்போது ஏதோ நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, பிரச்சனை வரும்பொழுது நீ எருசலேம் விட்டு போகாத, எருசலேமுக்குள்ள தான் பரிசுத்த ஆவியானவர் வருவார். இது எதை குறிக்குதுன்னா, அவர் உன்னை தேற்ற வேண்டும் என்றால், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நீ எங்க இருக்கணும்? எருசலேமுக்குள்ளாக இருக்க வேண்டும். இந்த நாளில் நீங்கள் எருசலேமுக்குள்ளாக இருக்கும் பொழுது தேற்றப்படுவீர்கள். பிரச்சனைகள் போராட்டங்கள் அழுத்தும் பொழுது, ஸ்தோத்திரம், கர்த்தர் எனக்கு சகாயர், மனுஷனுக்கு என்ன செய்வார் என்று சொல்லி விசுவாசமாக இருக்கும் பொழுது நீங்கள் தேற்றப்படுவதை காண முடியும். நீங்கள் எருசலேமுக்குள்ளாக இருக்க வேண்டாம். இப்பொழுது அவர் சொல்றாரு, உலகம் அவரை காண முடியாது, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர் வருவார். ஆமென். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளை என்ன செய்வார்? தேற்றக்கூடியவராக இருக்கிறார். அதிலே 14:26 வாசிக்க விரும்புகிறேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவா. பரிசுத்த ஆவியானவர் வேற ஊழியம் பார்க்கிறாரு, கிறிஸ்து வேற ஊழியம் பார்க்கிறார். அப்படி இல்லை, கிறிஸ்து சொன்ன வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் நினைப்பூட்டுகிறார். ஆமென். இப்போ உங்களை நினைப்பூட்டிட்டு தான் இருக்கார் பரிசுத்த ஆவியானவர். எப்படின்னா, ஏதோ பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, ஏதோ பிரச்சனை வரும்போது அந்த மைண்ட் செட்டை டல்லாகி படுத்துடுறீங்க. அப்போ ஒரு வார்த்தை வருது பாருங்க, ஒரு வசனத்தை வாசின்னு சொல்ற வார்த்தை வருது பாருங்க, அல்லது யாரும் ஊழியக்காரர் மூலமா யாரோ ஒருத்தர் மூலமா பேசுற பாருங்க. அதான் பரிசுத்த ஆவியானவர் செய்யக்கூடிய வசனம், செய்யக்கூடிய காரியம். அவர் வந்து வசனத்தை நினைப்பூட்டுகிறார். பரிசுத்த ஆவி என்ன செய்றாரு? நினைப்பூட்டுகிறார். என் நாமத்தில் பிதா அனுப்ப போற பரிசுத்த ஆவியான தேற்றரவாளன் என்ன செய்றாருன்னா, உங்கள் வார்த்தையை, கிறிஸ்துவின் வார்த்தையை நினைப்பூட்டுகிறார். கிறிஸ்து வார்த்தை எது? பிதாவின் வார்த்தை. பிதாவின் வார்த்தை கிறிஸ்து வார்த்தை. கிறிஸ்துவின் வார்த்தையை நினைப்பூட்டக்கூடியதான் பரிசுத்த ஆவியான வேலையாக இருக்கிறது. எனவே பரிசுத்த ஆவியானவர் இந்த மாதம் உங்களை தேற்றுவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவார். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மண்டலத்தை காட்டிலும் விசேஷித்த மண்டலத்துக்குள்ளாக உங்களை, உங்கள் குடும்பத்தை அழைத்து செல்வார், உங்களை பிள்ளைகளை அழைத்து செல்வார். எனவே நீங்கள் தீர்க்கதரிசனம் சொல்ல போகிறீர்கள், நீங்கள் தரிசனங்களை பார்க்க போகிறீர்கள். அதில் வாசிக்கிறேன், அதில் ஸ்தோத்திரம், 15:26 சொல்லும் பொழுது, 15:26 நான் என் நாமத்தில் பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானவர் விஷயத்தை பற்றி பார்த்தோம். அதில் 16:7 வாசிக்கும் பொழுது, 16:7 நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேன் ஆகில் அவரை உங்களிடத்திலே அனுப்புவேன். நான் போவது உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும், ஒரு உண்மையை சொல்லுகிறேன் அப்படின்றார். பரிசுத்த ஆவியானவர் வரணும் அப்படின்னா இயேசு எங்கே போனோம்? சிலுவையை முடிச்சுட்டு பரலோகத்துக்கு போனோம். பரலோகத்துக்கு போனால் தான் பரிசுத்த ஆவி என்ன செய்வார்? உங்களுக்குள்ளே வருவார். ஸ்தோத்திரம். எனவே நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன், மெய்யாலுமே மெய்யா ஒரு உண்மையை சொல்கிறேன். என்னன்னா, நான் போனால் பரிசுத்தாவி வருவார். எனவே நான் போகிறது நல்லதுன்னு சொல்ற என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எனவே பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு? வருகிறார். கிறிஸ்து இஸ்ரவேலில் இருக்கும்போது ஒரு இடத்துல இருக்க முடியும், அவர் இன்னொரு இடத்துல இருக்க முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இங்கேயும் இருப்பார், அவர் அமெரிக்காவில் இருப்பார், அவர் இங்கும் இருப்பார், எல்லா தேசங்களிலும் இருப்பார். ஒரே நேரத்தில் அவர் எங்கும் அவர் ஆஜராக முடியும், ஆளுகை செய்ய முடியும். எனவே நான் போவது நல்லது. பரிசுத்த ஆவியானவர் எல்லாம் ஒன்று தான், திருத்தி எல்லாமே ஒன்று தான், ஆனால் வேறு விதமாக செயல்படுகிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்றும் ஒரே தேவன் தான். ஆனால் மூன்று விதமாக அவர் என்ன செய்கிறார், செயல்படுகிறத என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். மூணு ஒன்று தான், மூணு வேற வேறு தான். இங்கே பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, நான் போகிறது உங்களுக்கு புரோஜனமாக இருக்குன்னு சொல்றாரு. அதில் வாசிக்கும் பொழுது 16:13 நினைக்கிறேன், 16:13 வாசிக்கும் பொழுது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் நாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். சுயமா பேச மாட்டார். பரிசுத்த ஆவியானவர் ஏதோ கதை விட மாட்டார், அளந்து விட மாட்டார். பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவின் வார்த்தையை உங்களுக்குள்ள பேசுவார். ஸ்தோத்திர. பரிசுத்த ஆவியானவர் உங்களை தட்டி எழுப்புவார். பரிசுத்த ஆவியானவர் வார்த்தை, கிறிஸ்துவின் வார்த்தை உங்களுக்கு நினைப்பூட்டுவார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை என்ன செய்வார்? ஆறுதல் படுத்துவார். இந்த நாளில் பரிசுத்த ஆவியான தேற்றரவாளன். ஸ்தோத்திரம். முதல்ல பைபிள் வசனத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஒருவனை தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் ஆரம்பித்தோம். அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு முடிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியான தேற்றரவாளன் நம்ம என்ன செய்யாரு? அவர் தேற்றுகிறத என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை அவர் தேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த மாதம் பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேற்ற போகிறார். பிரதர், ஸ்தோத்திரம். சோர்ந்து போகாதீங்க. இந்த பிரச்சனை என்னை அழித்து விடுமோ என்று பயப்படாதீங்க. ஏதோ தொழில் என்னை அழித்து விடுமோ என்று பயப்படாதீங்க. ஸ்தோத்திரம். தற்கொலை செய்யணுங்கிற எண்ணத்துக்குள்ளே வராதீங்க, அந்த எண்ணத்துக்குள்ளே போகாதீங்க. ஸ்தோத்திரம். தோல்வி மனப்பான்மைக்குள்ளே சுற்றி திரியாதீங்க, வெளியில வாங்க. நிச்சயம் அற்புதங்களை என்ன செய்வார்? கர்த்தர் செய்வார். பரிசுத்த ஆவியை பிடித்துக் கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்பும் கேளுங்க. பரிசுத்த ஆவியானவரே என்னை வழிநடத்தும் கேளுங்க. பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம், என்னை இந்த நாளில் ஃபுல் பண்ணுங்க, என்னை நிரப்புங்க, நிரப்பி என்னை ஆசீர்வதிங்க, என்னை தேற்றுங்கன்னு கேட்கும் பொழுது நிச்சயமாகவே பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேற்றி அவர் நடத்த போதுமாக இருக்கிறார். எனவே ஸ்தோத்திரம், மேன்மையை பெருக பண்ணுவார், மறுபடியும் உங்களை தேற்றுவார், மறுபடியும் உங்களை ஆசீர்வதிப்பார். மே மாதம் தொல்லை தரும் மாதம் அல்ல. ஸ்தோத்திரம். மே மாதம் வெப்ப அலை வீசலாம், ஆனால் மே மாதம் பரிசுத்த ஆவியின் அலை உங்கள் வாழ்க்கையில வீசும். மே மாதத்தில் கர்த்தருடைய வல்லமைங்கிற அலை உங்கள் வாழ்க்கையில வீசும், ஆசீர்வாதம்ங்கிற அலை வீசும். நிச்சயமாக நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனவே கர்த்தரை தேற்றுவார் என்கிற வார்த்தை முழு நிச்சயமாய் விசுவாசியுங்கள், அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஆச்சரியப்படும் விதமாக கர்த்தர் உங்களை வழிநடத்தப் போவதை காண்பீர்கள்.